ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை தோசை செய்கிறதுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 3 கரண்டி கோதுமை மாவு எடுத்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிருங்க, கட்டி இல்லாமல். இப்போ ஒரு கை நிறைய முருங்கைக்கீரையை நல்லா உருவி அது கூட சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரம் சேர்ப்பிங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். மல்லித்தழை இருந்தால் கூட அதுவும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ வந்து மாவு எடுத்து இப்படியே ஊற்றிக்கலாம். மொத்தமாக ஊற்றி கரண்டி வச்சு கிண்டுனீங்கன்னா ஒரு மாதிரி திரண்டுட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், லைட்டாக அப்படியே ஊற்றி அந்த கேப் இருக்க இடத்துலலாம் லைட்டாக கரண்டி வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ 2 பக்கமும் மாற்றி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுக்கணும், ஏன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் வேகணும். இதுக்கு சூப்பரான தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.